திரையுலகை சேர்ந்த பிரபலங்கள் சமீப காலமாக அடுத்தடுத்து தங்களின் விவாகரத்தை அறிவித்து அதிர்ச்சி கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் ஏற்கனவே தமிழ் சினிமாவில் வரிசை கட்டி பிரபலங்கள் விவாகரத்து பெற்று பிரிந்தாலும் உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியது இசை புயல் AR. Rahman தனது மனைவியை 29 வருடத்திற்கு பின்னர் பிரிவதாக அறிவித்த செய்திதான். அதேபோல் இதுவரை அமலாபால், சமந்தா, தனுஷ், ஜி.வி. பிரகாஷ் போன்ற பலரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். கடந்த ஆண்டு நடிகர் ரவிமோகன் தனது விவாகரத்து முடிவை அறிவித்த நிலையில் இது குறித்த வழக்கு தற்போது நீதிமன்றம் வரை சென்றுள்ளனர். ரவிமோகன் ஆர்த்தி விவாகரத்து வழக்கு குடும்ப நல நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதன் அடுத்த கட்ட விசாரணை அடுத்த மாதம் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இப்போது மலையாள சினிமாவிலும் விவாகரத்து செய்திகள் தொடர்ந்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. அந்த வகையில் மலையாள நடிகை அபர்ணா வினோத் தனது விவாகரத்து முடிவை அறிவித்துள்ளார். கேரள மாநிலம் கொச்சியில் பிறந்து வளர்ந்தவர் நடிகை அபர்ணா வினோத். MSc உளவியல் பிரிவில் பட்டம் பெற்றுள்ளார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் அபர்ணா வினோத் நிவின் பாலி நடித்த நான் என்னோடு கூடேயுண்டு என்ற மலையாள படத்தின் மூலமாக சினிமாவில் அறிமுகமானார். இந்த படத்தை தொடர்ந்து கோஹினூர் படத்தில் நடித்தார். இந்த படம் தான் மலையாளத்தில் இவருக்கு நல்ல அறிமுகத்தை கொடுத்தது. இதையடுத்து மலையாளத்தில் வாய்ப்பு இல்லாத நிலையில் தமிழ் சினிமாவில் விஜய் மற்றும் கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் வெளியான பைரவா படத்தில் கீர்த்தி சுரேஷின் தோழியாக நடித்திருந்தார். அதன் பிறகு பரத் நடிப்பில் வெளியான நடுவன் என்ற படத்திலும் நடித்திருந்தார். ஆனால் பெரிய அளவில் இவருக்கு தமிழில் வாய்ப்புகளும் வரவேற்பும் இல்லாத நிலையில் 2022ஆம் ஆண்டு நவம்பர் 28ஆம் தேதி தன்னுடைய காதலர் ரினில் ராஜ் என்பவரை திருமணம் செய்து செட்டிலானார். திருமணமாக 2 ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் இப்போது தனது கணவரை பிரிவதாக அறிவித்துள்ளார். உணர்வு ரீதியாக பாதிக்கப்பட்ட உறவை முடிவுக்கு கொண்டு வருவதாக சமூக ஊடகங்கள் வழியாக ரசிகர்களுக்கு தெரிவித்தார். கணவர் ரெனில் ராஜ் PK-விடம் இருந்து பிரியும் முடிவை தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பகிர்ந்துள்ளார். தனது திருமணத்தை வாழ்க்கையின் கடினமான கட்டம் என்று குறிப்பிட்ட நடிகை உணர்ச்சிகள் வற்றி அனுபவமாக இருந்ததாகவும் தெரிவித்தார். விவாகரத்து பற்றி அவர் கூறுகையில், அன்பு நண்பர்கள் மற்றும் என்னை பின்தொடரும் ஃபாலோவர்களை, எனது வாழ்க்கையில் சில மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு எனது திருமண உறவுக்கு முடிவு கொண்டு வர முடிவு செய்துள்ளேன். இது எளிதாக எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. நான் வளரவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கவும் இந்த முடிவுதான் சரியானது என்று நான் நினைக்கிறேன் என்று கூறியுள்ளார். மேலும் எனது திருமண வாழ்க்கை உணர்வு ரீதியாக வடிகட்டிய கடினமான வாழ்க்கையாக இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக தான் இந்த முடிவு என்று குறிப்பிட்ட அபர்ணா வினோத் கடைசியாக உங்களது அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த 2022 ரினில் ராஜ் என்பவரை தான் காதலிப்பதாக அறிவித்த அபர்ணா வினோத் அப்போது உன்னை என்று முதன் முதலாக சந்தித்தேனோ அன்று முதல் எல்லாமே மாறத் துவங்கியது என்று காதலர் ரினில் ராஜ் பற்றி குறிப்பிட்டிருந்தார். தனது சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ள அபர்ணா, உன்னை சந்தித்த அந்த நாள் தான் அனைத்திற்குமான ஆரம்பம் என்றும் கூறியுள்ளார். தமிழில் வெளியிட்டுள்ள பதிவில் உனக்காக பிறந்தேனே எனதழகா, பிரியாமல் இருப்பேனே பகலிரவா என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் 2 வருடங்களுக்குள் அந்த காதல் திருமண முடிவுக்கு வந்து அவர் இப்படி விவாகரத்தை நோக்கி நகர்ந்துள்ளது நிஜமாகவே ரசிகர்களுக்கு அதிர்ச்சிதான். இந்த சம்பவம் மலையாள திரையுலகில் இப்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.